dharapuram த்துலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் ஒரு ஆறு ஏக்கரா பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த லேண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் போட்டுருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஏக்கராங்க. ஆறு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கரா விவசாய நிலங்க, மக்காணி காடுங்க. மீதி நாலு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இளங்கன் தோப்புங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஜலமூலையிலே பார்த்தீங்கன்னா கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா தென்மடல் நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வடகிழக்குலைங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு முந்நூறு மீட்ரு வந்து வாய்க்கால் தரத்தில் உள்ள வர்ற மாதிரி இருக்குங்க. இதுதான் கிணறுங்க. கிணறு பார்த்து ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. உங்களுக்கு பாம்பேர் கட்டலிங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் வகை சேர்ந்தது தாங்க. கொஞ்சம் ஓடக்கல் கலந்த மாதிரி இருக்குங்க. தென்னை மரத்துக்கு நல்லா காப்பு பிடிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இளங்கன்னுங்க. மொத்தம் நாலு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கராக்கு வந்துமா வந்துங்க ஒரு நாலு வயசுடைய நாட்டு மரங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு பக்கம் ஆச்சுங்க இதுக்குங்க. ஊடு பேரை வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க, இப்போ அறுத்துட்டு இருக்கிறாங்க. மீதி மூணு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்புக்கே வந்துடுச்சுங்க மரங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. இதோட வயசு பார்த்தீங்கன்னா நாலு வயசு இருக்குங்க. ஃபுல்லாகவே ரவுண்ட் எடுத்து தண்ணி விட்டுருக்குறாங்க. அதாவது தண்ணி உள்ள ஏரியாங்க இந்த பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயாதுங்க. ஆனால் அமராவதி வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க இது. உங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அரைவாசி மரம் வந்து காப்புக்கு வந்துருச்சுங்க. காப்பாருங்க எப்படி இருக்குங்க. ஒரு நாலு வயசுக்கு மேலே ஆச்சுங்க கிட்டத்தட்ட. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. அந்த ஆறு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா தென்னந்தோப்புங்க, ரெண்டு ஏக்கரா வந்து விவசாய நிலமாக வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க அஞ்சு ஹெச்பிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அது வந்து வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. அதுபோக வந்து ஒரு ரெண்டு பெட்ரூமோட ஒரு டார்ச் வீடு ஒன்று இருக்குதுங்க. வீட்டோட தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. கரெக்டாக dharapuram த்துலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. பொள்ளாச்சி க டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு நாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னை மரங்க, அளவு வயசுடைய மரங்க. இப்போ தான் நாலு வருஷம் ஆச்சுங்க. இன்னொரு ஆறு மாதத்துல எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. ஒரு முக்கால்வாசி மரம் பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருச்சுங்க.
இதுதான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா டார்ச் வீடுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க, ஒரு கிச்சன் ஹாலோடு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வந்து பழைய ஓட்டு வீடுங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து டார்ச் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துங்க ஒரு பதினெட்டு தென்னை மரம் பக்கம் பார்த்திங்கன்னா காப்பில் இருக்குதுங்க. வீடு பார்த்திங்கன்னா கன்னிமொழியிலே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு ஏக்கராங்க. அந்த ஆறு ஏக்கரா நாலு ஏக்கரா தோப்புங்க, மீதி ரெண்டு ஏக்கரா வெறுங்காடுங்க. ஒரு தனி கிணறுங்க, ஒரு கூட்டு கிணறு வந்துருங்க. வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட்டுங்க. ரெண்டுக்குமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க, அஞ்சு ஹெச்பிங்க. அதுவாக வந்து ஒரே ஒரு போர்வெல் இருக்குதுங்க, கம்பர்சரில் ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா அமராவதி வாய்க்கால் ஒட்டியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயாதுங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க நாற்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero eight zero seven three seven zero nine seven. இந்த பூமி பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்ததுங்க, dharapuram மாவட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்துங்க அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க இந்த பூமி பார்க்குற அப்படின்னா. நன்றி, வணக்கம்.